நேற்றுடன் கனமழை தீவிரம் முடிந்து விட்டது. இன்றைக்கு மழை பெய்யுமான்னு கேட்டால் ஓரிரு மாவட்டங்களில் லேசான சாரல் மழை அல்லது வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். அதிக அளவு நமக்கு இன்று முதல் மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு. சரிங்க, அதுக்கப்புறம் எப்பங்க மழை வரப்போகுதுன்னு கேட்குறீங்களா? அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்டையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். அடுத்த சுற்று மழை பொழிவு எங்கெல்லாம் வரப்போகுது, எந்த தேதியில வரப்போகுது, மிதமான மழையா, கனமழையா, இல்லை மிக கனமழையா அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். நீங்க ஒருவேளை அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் நிறைய பேர் இன்னும் கிளிக் பண்ணாமலே பார்க்குறீங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை சேர்த்து மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்களில் நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு தகவல் வந்து உடனடியாக உங்களுக்கு வரக்கூடும். உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க மட்டுமே பார்க்காதீங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் கோடை காலங்கள் ஆரம்பிக்க போகுது. இப்போ என்னங்க திடீர்னு நிறைய இடத்துல மழை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஏற்கனவே இப்போ கடந்த நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதத்துல வடகிழக்கு பருவமழைன்னு ஒன்று இருந்துச்சு இல்லையா? இப்போ அந்த காற்றுடைய திசையில மாற்றம் ஏற்பட்டு வருகிறது. இப்போ நமக்கு வந்து வடகிழக்கு பகுதியிலிருந்து வீசி வந்த காற்றுடைய அந்த திசை பொறுத்த வரைக்கும் இப்போ சில மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. இதனால நமக்கு தொடர்ந்து மழை பொழிவுகளும் ஆங்காங்கே நமக்கு வந்து பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அடுத்து நம்ம தென்மேற்கு பருவமழை தான் இனிமேல் நம்ம பார்க்க போறோம். வடகிழக்கு பருவமழையெல்லாம் எப்பயோ முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை எப்போ தொடங்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து தொடர்ந்து கேட்கணும். ஏன்னா இப்போ இந்த முறை நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். ஏன்னா இந்த வருஷம் சாதாரணமாக நம்ம தென்மேற்கு பருவமழையை எடுத்துக்கவே முடியாதுங்க. அது எப்போ தொடங்க போகுதுங்கிற தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்றோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அப்போதான் ஒவ்வொரு தகவலும் நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால எல்லா தகவலுமே இப்போ நம்ம கொடுத்திருக்கிறோம். தமிழகத்தில் இன்று முதல் படிப்படியாக இயல்பு நிலை திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் படிப்படியாக உங்களுக்கு அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு 95% வரைக்கும் இயல்பு நிலை திரும்பிடும். ஏன்னா நம்ம கொடுத்த டேட்டு முடிஞ்சு போச்சு, 11/12 நம்ம கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதனால இன்னையிலிருந்து உங்களுக்கு இயல்பு நிலையாகவே பெரும்பாலான மாவட்டங்கள் இருக்கும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அடுத்த மழை எப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏதோ பார்த்துடலாம். தென் மாவட்டத்தில் வருகிற மார்ச் 18லேருந்து 22 வரைக்கும் டேட் நோட் பண்ணிக்கோங்க. தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் வந்து விருதுநகர் மாவட்டங்கள், சிவகங்கை மாவட்டம், இங்கெல்லாம் வந்து மழை வாய்ப்புகள் 18லேருந்து 22 வரைக்கும். நாள் முழுவதும் கனமழைலாம் கிடையாது. லேசான மழை, மிதமான மழை, சாரல் மழை, வானம் மேகமூட்டம், ரொம்ப அதிக வெயில் இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம அவ்வப்போது விட்டு விட்டு நல்ல ஒரு மேகமூட்டத்துடன் கூடிய லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்த மாதிரிலாம் மழை வராது. ஓரளவுக்கு உங்களுக்கு லேசான மழை தான், சாரல் மழை, லேசான மழை மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள், அதாவது மார்ச் 18லேருந்து 22 வரைக்கும் இந்த தென் மாவட்டத்தில் இருக்காங்க இல்லையா, அந்த கடலோர பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அப்போ மற்ற மாவட்டத்தில் மழை இருக்காதுன்னு கேட்டால் மற்ற மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகல் நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் 18லேருந்து 22 வரைக்கும் தென் மாவட்டத்தில் சில இடங்கள்ல மட்டும் வான மேகமூட்டமும் லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்க முடியும். தமிழகத்தில் மார்ச் இறுதி வரை பகல் நேர வெப்பநிலை சற்று இயல்பு நிலையிலே இருக்கும். அதாவது ரொம்ப தீவிரமாகவும் இருக்காது, அதுக்காக பகல் நேர வெப்பநிலை ரொம்ப குறைவாகவும் இருக்காது. இந்த பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இயல்பான நிலைமையில வந்து நமக்கு வந்து பதிவாகும். 34 டிகிரி செல்சியஸ்லேருந்து 36 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேர வெப்பநிலையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மார்ச் இறுதி வரைக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உயர ஆரம்பிச்சிடும். தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க மழையே. இந்த மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் பக்கம்லாம் போய் பார்த்தீங்கன்னா 40 டிகிரி செல்சியஸ் வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில் ரொம்ப ரொம்ப தீவிரமான வெயில் பதிவாகிட்டு இருக்கு. குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள்ல மிக தீவிரமான வெயில் பதிவாயிட்டு இருக்கு. கர்நாடகா, நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த கர்நாடகா மாநிலங்கள்லுமே கூட வடக்கு கர்நாடகா பகுதிகளில் மிக கடுமையான வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் கேரளா பகுதிகளையும் தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக இந்த 2-3 நாள்ல நல்ல ஒரு மழை பொழிவு பதிவாயிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா மழையே கிடையாது. நிறைய பகுதிகள் ஆந்திரா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானாலாம் மழையே கிடையாது. வெயில் செம்ம வெயிலுங்க. நிறைய மாநிலங்கள்ல மிக கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. தமிழகத்தில் மட்டுமே நமக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம பதிவு பண்ணிடுறோம். அதனால அடுத்து வரக்கூடிய மாவட்டங்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சில மாவட்டத்தில் மழை எங்களுக்கு வருமான்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. குறிப்பா உள் மாவட்டத்துக்கு ஏங்க மழை ரொம்ப குறைவா இருக்கு, தென் மாவட்டத்துல நிறைய மழை வந்திருக்கு, டெல்டாவுல நிறைய மழை வந்திருக்கு, வட தமிழக கடலோர மாவட்டத்துல கூட மழை வந்துருச்சு. சென்னை முதற்கொண்டு நிறைய இடங்கள்ல மழை வந்ததை பார்த்தோம். ஆனா எங்க உள் மாவட்டத்துல சரியாவே மழை வரவே மாட்டேங்குது. அது குறிப்பா அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டத்திற்கு சரியான மழை பொழிவு இல்லாதது ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா சொல்றோங்க. ஏன்னா தற்போதைய நிலவரப்படி, தற்போதைய வானிலை நிலவரப்படி நமக்கு இந்த கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு இந்த காற்றுடைய திசை மாற்றம் காரணமாக கடலோர மாவட்டங்கள் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு பதிவாச்சு. உங்களுக்கு எப்போ மழை வரும் அப்படின்னா இந்த தென்மேற்கு பருவமழைன்னு ஒன்று இருக்குங்க. இந்த உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, உள்ளிட்ட இந்த வட தமிழக உள் மாவட்டத்திற்கு தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் உங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை உறுதியாக பதிவாகும். அதுவும் நமக்கு ரொம்ப தூரத்தில் கிடையாது. இன்னும் ஓரிரு நாட்கள், அதாவது ஓரிரு மாதங்கள்ல நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கிடும். அதாவது மே 15 அல்லது 20 தேதிக்கு பிறகு அந்த தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்திற்குள் ஊடுருவ ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 மாதங்களும் உள் மாவட்டத்திற்கு மிகச் சிறப்பான மழை இருக்கு. அதனால மழை வரலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. பகுதியாக தற்போதைக்கு, அதாவது ஏப்ரல் மாதங்கள் வரைக்கும் உங்களுக்கு அந்த உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பகுதியாக கனமழைங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கோடை மழையெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு மாவட்டம் முழுவதும் நிறைய மழை பொழிவுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த சுற்று மழை பொழிவுல சரியாக மழை இல்லாத மாவட்டங்கள், அதை இப்போ சொன்னோம் இல்லையா, உள் மாவட்டங்கள். அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு. இருந்தாலும் இது வந்து எங்களுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னு சில பேர் மட்டும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் மழை வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கொஞ்சமாக தான் மழை வந்த மாதிரி இருந்துச்சு, பெருசா ஒன்றும் மழை இல்லை. ஆனா இன்னும் எங்களுக்கு ரொம்ப கனமழை தீவிரமான நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரமாவே கொடுத்துட்றோம். இன்னும் சரியாக மழை வரல அல்லது போதுமான அளவுக்கு மழை இல்லைன்னு சொல்ற மாவட்டத்திற்கு வரும் நாட்களில் மழை தீவிரமானால் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துடலாம். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் இன்று முதல் உங்களுக்கு படிப்படியாக இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நாளையிலிருந்து உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் கணிசமாக பகல் நேரங்களில் அதிகரிக்க தொடங்கும். உங்களுக்கு நம்ம டேட் சொல்லியிருந்தோம் இல்லையா, 18லேருந்து மார்ச் 18லேருந்து 22 வரைக்கும் தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு லேசானதுலேருந்து மிதமான மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. பனிப்பொழிவுலாம் இனிமேல் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியாது, எல்லாமே கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடும். இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லா பனி ஏற்கனவே வந்து 90 முதல் 95% வரைக்கும் பனிப்பொழிவுங்கிறது கொஞ்சம் முடிவுக்கு வந்திருக்கிறது. இப்போ அடுத்து வரும் நாட்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்குங்கிறதுனால அதிகாலை நேர பனிப்பொழிவுலாம் கிட்டத்தட்ட நமக்கு எல்லாமே முடிவுக்கு வந்துடும். அதனால பனிப்பொழிவு எதிர்பார்க்க வேண்டாம். தொடர்ந்து மழை வாய்ப்புகளும் குறைந்து வருகிறது. எதிர்பார்த்த மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் நமக்கு தொடங்கிருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் வெயிலுடைய தாக்கத்தை விட மழை பொழிவுகளும் தீவிரமாக தொடங்கும். கூடுதல் மழை பொழிவு இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில இந்த முறை ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா நீலகிரி மாவட்டத்தில் இந்த வருஷம் கொஞ்சம் நிலச்சரிவுகள்லாம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். தென்மேற்கு பருவமழை நீலகிரி மாவட்டத்துல குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் மோசமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால இப்போ கிடையாது, மே, ஜூன், ஜூலை மாதத்துல கொஞ்சம் இந்த நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள், வால்பாறை, சோலையாறு, சின்ன கலர்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.